சொந்தமான வில்லா தானே?
ஆமாங்க, சொந்தமான வீடு தான்.
அப்ப அந்த வீடு வாங்குறப்ப அங்க அந்த மரம் இருந்ததுல?
ஆமாமா இருந்தது.
இருந்தது.
ஆனா அந்த மரத்தோட ஒரு கிளை மாதவோட.
ஐயோ, அப்படிலாம் சொல்லாதீங்க சொல்லாதீங்க. இன்னையில இருந்து மாதவன்ற ஒரு ஆளே கிடையாது, அது முடிஞ்சு போச்சு. எதிர்கட்சி அப்படி சொல்லணும்.
ம்.
இந்த எதிர்கட்சிக்காரனோட செவுத்துல அந்த மரத்தோட ஒரு கிளை சாஞ்ச மாதிரி இருக்கு. அதுல ஒரு சில இலைங்க மாதவோட
ஏய் இல்ல இல்ல, எதிர்கட்சி
எதிர்கட்சிக்காரனோட இடத்துல விழுந்து கிடக்கும்.
இல்ல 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 இல்ல, இலையெல்லாம் ஒண்ணும் விழுகல, அது எல்லாமே எதிர்கட்சியோட கட்டுக்கதை.
அப்புறம் சார், அது என்ன ஆனாலும் சரி, சுப்ரீம் கோர்ட்டுக்கே போனாலும் சரி, அவனுங்க என் மரத்தை ஒரு கிளைய கூட வெட்டக்கூடாது.
ஒரு கிளைய கூட வெட்டக்கூடாது. ம்.
நான் எவ்வளவு வேணாலும் செலவு பண்றேன், இது என் தன்மான பிரச்சனை.
ம்.
நாளைக்கே ஸ்டே ஆர்டர் வாங்கிடுங்க சார்.
அந்த பிரச்சனை எல்லாம் என்கிட்ட விட்டுருங்க. எப்படி இருந்தாலும் இன்னும் 2 நாள்ல அந்த வீட்டு பக்கம் நான் வர்றேன்.
ஓ,
தேவைப்பட்டா பலா மரத்துக்கு ப்ரொடெக்ஷனும் கொடுக்குறேன். அப்புறம் என் ஃபீஸை பத்தி என் ஜூனியர் உங்ககிட்ட சொன்னான்ல,
அது வந்து மொத்தமா வேணுமா?
பேசின மாதிரியே மொத்தத்தையும் கொடுத்துருங்க.
ஓ ஓ ஓ ஓ ஓ.
அப்ப நான் வைக்கிறேன்.